வணக்கம் மக்களே, எல்லாருக்குமே ஒரு அன்பு வணக்கம். சமீப காலங்களில் அதிகமாக பேசப்படுற ஒரு இஷ்யூ அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆட்டோ டிரைவர்ஸுக்கும் பப்ளிக் ஆகிய நம்மளுக்கும் இடையில நடக்கிற அந்த இஷ்யூ தான். ஆட்டோ டிரைவர்ஸ் அவங்க சைடில் இருக்கிற நியாயத்தை சொல்கிறாங்க, பொதுமக்களாகிய நம்ம நம்ம சைடில் இருக்க இஷ்யூவை சொல்கிறோம். ஸோ உண்மையாகவே என்ன தான் பிரச்சனை அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக சென்னையில் இருக்கிற இந்த ஆட்டோ டிரைவர்ஸுக்கும் நமக்கும் அப்படி என்னதையா தகராறு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆட்டோ டிரைவர்ஸுக்கு இருக்கிற ரியலான இஷ்யூ என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ டிரைவர்ஸுக்கு வருமானம் அப்படிங்கிறது நிரந்தரமான வருமானம் கிடையாது. அவங்க என்ன ஓட்டுறாங்களோ அதுதான் கிடைக்கும். ரெண்டாவது, ஆட்டோ வந்து சில பேர்கிட்ட ஓன் ஆட்டோ இருக்கும், சில பேர் ரெண்டட் ஆட்டோ வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. இதை தாண்டி தினமும் ஏறுற பெட்ரோல், டீசல், அதை தாண்டி அவங்க ஆர்சி பண்ணணும், எஃப்சி பண்ணணும், இப்படி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா சில ஆட்டோ டிரைவர்ஸ் பண்ணுற மிஸ்டேக்னால எல்லா ஆட்டோ டிரைவர்ஸ் மேலேயும் பொதுவான ஒரு கண்ணோட்டம் வந்து மக்களுக்கு இருக்குது. அதனால் ஆட்டோ டிரைவர்ஸை வந்து பொதுமக்கள் வெறுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயமாகவே மாறிடுச்சு. இதுக்கு நடுவில் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வாடகை கட்டணும், சில பேர் கடன் வாங்கியிருப்பாங்க, கந்து வட்டி வாங்கியிருப்பாங்க, அதை போய் கட்டணும். சில ஆட்டோ நண்பர்கள் சொல்கிறாங்க, நான்லாம் நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு. ஸோ அவங்களுடைய இஷ்யூவும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் ஆட்டோ டிரைவர் சொல்கிற மிகப்பெரிய இஷ்யூ என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் மேலே கடந்த பன்னிரெண்டு பதிமூணு ஆண்டுகளாக மீட்டர் கட்டணத்தை வந்து சரியாகவே அவங்க நிர்ணயம் பண்ணலை. அதை வந்து சரியாக நிர்ணயம் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னாவே எங்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில இருக்கிற இஷ்யூ அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் நிறைய ஆட்டோ நண்பர்களோட கோரிக்கையாக. ஸோ டு பி ஃப்ராங்க், அதாவது ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா ஆட்டோ ஓட்டுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான வேலை அப்படிங்கிறது தான். அப்படியே பொதுமக்கள் சொல்கிற புகார்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் பொதுமக்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, மீட்ரு போட்டு காசு வாங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த மீட்ரு ஓடுதா இல்லையா அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அதற்கு சரியான கட்டணம் கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இருட்டு, மழை காலங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான கட்டணம் வந்து வசூல் பண்ணுறாங்க. அதாவது ரெகுலராக இருக்கிற விஷயத்தை காசை விட அதிகமாக வாங்குறாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. இதை தாண்டி சிலர், அதாவது ஆட்டோவை பயன்படுத்தி சிலர் திருடுறதுனால ஆட்டோவே சேஃப் இல்லை அப்படிங்கிற கண்ணோட்டம் கூட பொதுமக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் சில பேரோட மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, ஆட்டோ நண்பர்கள் பக்கத்தில் இருக்கிற இடங்களுக்கெல்லாம் வர்றது கிடையாது. அப்படியே வர்றாங்க அப்படின்னா கூட அதிகமான கட்டணம் கேட்குறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. சரி, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற இஷ்யூவை ஃபேஸ் பண்ணாமல் இவங்க ரெண்டு பேருமே மோதிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இடையில இருக்கிற கார்ப்பரேட் வந்து ஈஸியாக நுழைஞ்சு கேம் ஆடி காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு. மக்களோட நம்பிக்கை என்னவா இருக்குது அப்படின்னா, ஆட்டோ நண்பர்கள் அப்படின்னாவே மோசமானவர்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து பாஸ்ட்டில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கும். ஸோ அதை வச்சு ஆட்டோ நண்பர்களை வந்து நிர்ணயம் பண்ணிடுறாங்க. இதை தாண்டி ஆட்டோ நண்பர்களும் சில இடங்களில் அவங்களுடைய வருமானம் வந்து நிரந்தரம் கிடையாது. ரெண்டாவது, திரும்ப வந்து இவங்க நம்மளுடைய ஆட்டோவில் வரப்போகிறது இல்லை அப்படின்னு சில இடங்களில் பேசஞ்சரை, கஸ்டமர்ஸை வந்துட்டு தரைக்குறைவாக பேசிடுறாங்க. ஸோ அதையுமே நம்ம என்ன தான் மாற்றி மாற்றி ஆட்டோ நண்பர்களை குறை சொல்லிக்கிட்டு இருந்தாலும், இல்லை பொதுமக்களை வந்து ஆட்டோ நண்பர்கள் குறை சொல்லிக்கிட்டாலும், உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில புகுந்து யாரோ ஒருத்தர் சம்பாதிக்கிறான். ஸோ ரெண்டு பேருமே மனித நேயத்தோட கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போகிறவங்க போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான வருமானத்தை நீங்களே நிர்ணயம் பண்ணிக்கலாம். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டும் சரியான விலை நிர்ணயம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மக்களாகிய எங்களுடைய கோரிக்கையும். ஏன் அப்படின்னா ஆட்டோ நண்பர்களை சில சமயங்களில் நாங்கள் எதிரியை விட மோசமாக பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம் அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் ஆட்டோவில் பயணிக்கும் பொழுது என்ன மாதிரியான இஷ்யூவை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்கேஸ் நீங்கள் ஆட்டோ நண்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும், பொதுமக்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறது இவ்வளோ தான் தம்பி, பெருசாக ஒன்றும் இல்லை அப்படின்னு உங்களுக்கு ஒரு கோரிக்கை இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து நம்மளுடைய கருத்து பகுதியில் வந்து நீங்கள் ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். ஆட்டோ நண்பர்கள் அப்படிங்கிறவங்க ஏதோ வெளியூர்லேருந்து வந்தவங்க கிடையாது, எல்லாருமே நம்மளுடைய தமிழ் மக்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது நமக்குள்ள போட்டி அதிகமாக இருக்கும் பொழுது மூணாவது நபரான கார்ப்பரேட் உள்ளே புகுந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த தொகையும் அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ தேவையில்லாத பிரச்சனை வேணாம், நம்மளுடைய பணத்தை நம்மளுடைய சகோதரர்களுக்கே கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நம்ம அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் ஒரு பப்ளிக்காக என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்தை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.